எல்லோருக்கும் பணிவான வணக்கம். இன்று ஆடிப்பூரம் 2025 10வது நாள் அம்மனுக்கு வளைகாப்பு. அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் வளைகாப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் திருவண்ணாமலை பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில் அம்மன் மஞ்சள் ஆடை உடுத்தி அருணாச்சலேஸ்வரா என்ற அங்கியை அணிந்து அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மன் பக்தர்களுக்கு அருளாசி புரிந்து கொண்டிருக்கின்றார். அம்மனுடைய இந்த அழகிய தோற்றம், தீப ஆராதனை வெகு விமர்சையாக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காண கண்கொள்ளா காட்சி, பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று போல் இருக்கிறது. அம்மனுடைய இந்த அலங்காரம் வெகு அருமையாக அம்மனுக்கே உரியதாக சிறப்பாக அமைந்துள்ளது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்மா, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தாயே, நல்லதே நடக்கணும் தாயே. அம்மன் இப்பொழுது ஐயங்குளத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஐயங்குளத்திலே தீர்த்தவாரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருணாச்சலேஸ்வரர் ஆலய பராசக்தி அம்மன் இன்று தீர்த்தவாரி 10வது நாள் ஆடிப்பூரம் தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தீர்த்தவாரி செய்து அம்மனுடைய அருளை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது பார்த்து கொண்டிருப்பது ராஜராஜேஸ்வரி ஆலயம், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள ராஜராஜேஸ்வரி ஆலயத்திலே அம்மனுக்கு, ராஜேஸ்வரி அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி முடிந்து பக்தர்கள் அம்மனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். ராஜராஜேஸ்வரன் சிவபெருமானுடைய காட்சி. ராஜராஜேஸ்வரி ஆலயத்திலே அன்னதானம் வழங்கி பக்தர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பார்த்து கொண்டிருப்பது கங்கை அம்மன் கோயில் திருவண்ணாமலை. இது பராசக்தி அம்மன், ஆதி பராசக்தி அம்மன் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். அம்மனுடைய காட்சி, அருள் காட்சி, அருளாட்சி. அம்மன் மாட வீதி உலாவர தயாராகி வந்து கொண்டிருக்கின்றார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்திலே நடந்த வளைகாப்பு நிகழ்ச்சிகள், அம்மனுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சிகள். அருணாயகி அம்மன் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கும் வளைகாப்பு நிகழ்ச்சிகள். இந்த அற்புத அம்மன் காட்சிகளை பார்த்து நீங்கள் எல்லோரும் வணங்கி அம்மனுடைய அருளை பெற்று நீடூடி வாழ வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சிவாய நம.